ஓம் சக்தி. குற்றம் செய்துவிட்டு தன் மீது எந்த தவறும் இல்லை என்று தலை நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கும் இங்கே எந்த குற்றமும் செய்யாமல் தலை குனிந்து நிற்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாளாவது என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் தீருமா, இந்த நாள் நான் எதிர்பார்ப்பது நடக்குமா, இந்த நாள் என் வீட்டில் சந்தோஷமான காரியம் நிகழ்வுகள் நடக்குமா, இந்த நாள் என் பிள்ளைகளுக்கு ஏற்ற நாளாக இருக்குமா என்று ஒவ்வொரு நாள் விடியலிலும் ஏக்கத்தோடு எழுந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னிடம் நான் ஒரு காரியத்தை பற்றி பேச வேண்டும். குலத்தில் இருக்கும் உன்னுடைய உறவுகளாக இருக்கும் உன் குலத்தைச் சேர்ந்தவர்களை பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். அதாவது இன்றிலிருந்து நாட்களை எண்ணிக்கொள் என்று சொல்ல வந்தேன். காலங்கள் கடந்து வந்துவிட்டாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை சிறிதளவு அனுபவித்தால் பெரும் அளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் சிரித்தால் 10 நாள் அழவேண்டியதாக இருக்கிறது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பதற்றம் உனக்குள் வந்து விடுகிறது. உறவுகளுடன் சேர்ந்து ஒற்றுமையாக சிரித்து சந்தோஷமாக பரிமாறி இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாகத்தான் இருக்கிறது. உன் உறவுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கொண்டு உன்னை தனி மரமாக நிற்க வைத்திருக்கிறது. தனியாக நின்று கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் உறவுகளை பார்த்து தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறதா, இல்லை என் பக்கம் இருக்கிறதா, அவர்களெல்லாம் ஒன்று கூடிக்கொள்கிறார்களே, நான் மட்டும் தனியே நின்று கொண்டிருக்கிறேனே என்று வருத்தப்படுகிறாயே. பிள்ளையே, அவர்கள் அனைவரும் தவறு செய்பவர்கள். ஒருவருக்கொருவர் அவர்கள் தவறுகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு சரியாகி போய்விடும் அந்த வாழ்க்கை. ஆனால் நீ அப்படியா? இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை அவர்களுக்குள் சேர்த்து கொண்டால் அவர்களுக்கு அது ஒத்து வராதே பிள்ளையே. ஏனென்றால் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள்.
அப்போது உன்னிடத்தில் அவர்கள் வித்தியாசமாகத்தானே நடந்து கொள்வார்கள். உன்னை தனியாக ஒதுக்கிதானே வைப்பார்கள். அவர்களுக்குள் நடக்கும் காரியங்களை அவர்களுக்குள்ளே பேசி தீர்த்து அவர்களுக்குள்ளே சரி செய்து கொள்வார்கள். அவமானமானாலும் அடித்து கொண்டாலும் அவர்களுக்குள்ளே வைத்துக் கொண்டு உன்னிடம் யோகியனாக தான் நடந்து கொள்கிறார்கள். தான் யோகியன் என்று உன்னிடம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியாது என்ற எண்ணம் அவர்களுக்கு. அவர்களை பற்றி அனைத்தும் தெரிந்திருந்தும் அமைதியாக தள்ளி நிற்கிறாய் என்ற அறிவு கூட இல்லாத அந்த அறிவற்றவர்களை நினைத்து நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? பிள்ளையே, அக்கிரம காரியங்களை செய்து கொண்டு எப்படி வேணாலும் சம்பாதித்து வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தை கொண்டு அடுத்த குடும்பத்தை கெடுத்து அதன் மூலம் வருமானத்தை பெருக்கி அடுத்த குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுத்து தான் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்து வாழும் அவர்களோடு வாழவில்லை என்று, அவர்களோடு இருக்க முடியவில்லை என்று நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்கும் அவர்களுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது பிள்ளையே. அவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே என் தங்கமே. நீ அவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படும் போது எனக்கு உன் மீது வருத்தமாக இருக்கிறது. ஏன் தேவையில்லாமல் அவர்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய் என்று. சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிவிடுகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த நேரத்திலிருந்து எண்ணி வைத்துக்கொள். இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் உன்னுடைய குலத்தை சார்ந்த முதல் தலை தன் உயிரை இழக்கும் பிள்ளையே. ஏனென்றால் உன் குலத்தை சார்ந்த அந்த முதல் தலைதான் உனக்கு விரோதமாக விரோத செயல்களை செய்தது. தன் விரோதம் தன்னை அடிக்கப் போகிறது என்பதை புரிந்தும் கொண்டது. அதை சரி செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டும் இருக்கிறது. தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்ட அந்த நபர் உன்னுடைய குலத்திலேயே வயது மூத்தவராக இருக்கும் உன் குலத்தை சார்ந்த ஒருவரை பற்றித்தான் சொல்கிறேன். உனக்கு செய்த அத்தனை தீங்கிற்கும் விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் அந்த மூத்த தலை யார் என்று இன்னும் 24 மணி நேரத்தில் உனக்கு தெரிய வரும்.
அந்த தலை எப்போது சரிகிறதோ அன்று உன்னிடம் இருக்கும் செய்வினையும் சரிந்துவிடும், உன் கர்ம வினையும் அழிந்துவிடும். நான் இப்போது சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கலாம். புரியும் நேரம் 24 மணி நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உன் அத்தனை செய்வினைகளும் அழியும், உன் அத்தனை தீவினைகளும் அழியப் போகிறது. நீ பொறுமையாக இருந்ததற்கு காரியத்தை சாதிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும் உனக்கு. அன்பு பிள்ளையே, உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் சந்தேகமில்லாமல் வாங்கி பூஜைகளை செய்யத் தொடங்கு. நல்லது நடக்கப் போகிறது. தீவினைகள் அழியப் போகிறது. தங்கமே, நீ உன்னுடைய வரவுகளையும் உன்னுடைய சந்தோஷங்களையும் உன் சுப காரியங்களையும் அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.